ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season nine live update பத்தி தான் பார்க்க போறோம். எனக்கு தெரிஞ்சு diwagar இந்த வீட்ல இருந்து வெளியே போறதுக்குள்ள அடி வாங்கிட்டு தான் மக்களே போவாருன்னு நினைக்கிறேன். ஏன் நான் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்தது லைவ்ல. diwagar வந்து கேமரா முன்னாடி வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்காப்ல. அதாவது தமிழக மக்கள்லாம் வந்து என்கிட்ட அதிகமா கேட்கறது என்னோட ஸ்மைல் வந்து பண்ணி காமிக்க சொல்லுவாங்க, நிறைய பொண்ணுங்களா வந்து என்ன ஸ்மைல் பண்ணி காமிக்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து கேமரா முன்னாடி ஒரு ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு, சிரிச்சிட்டு இருக்காரு. அப்ப பின்னாடி அந்த Kamrudin என்ன பண்ணாருன்னா ஹச்சுன்னு தும்முனாப்ல. அதாவது அவர் வேணுமெண்டே தான் பண்ணாரு, ஓகேவா? அவர் வந்து அவரை கலாய்க்கிற மாதிரி அப்படி பண்ணிட்டு அப்படி வந்துட்டாரு. உடனே நம்ம diwagar என்ன சொல்லிட்டாருன்னா, நீ என்னென்னலாம் பண்ணனு எனக்கு தெரியும், அதெல்லாம் வந்து நான் விஜேஎஸ் கிட்ட போட்டு விடுறேன் உன்னை அப்படின்ட்டு, இந்த மாதிரி நீ ஜெயில பாரு கூட என்னெல்லாம் பண்ண, பாரு நீ என்னெல்லாம் பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேட் அக்யூசேஷன் வந்து நம்ம Kamrudin மேல வச்சோடனே Kamrudin காண்டாயிட்டாப்புல. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கும் போது, இல்ல நீ என்னெல்லாம் பண்ண அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லிச்சு, நான் அதெல்லாம் வந்து விஜேஎஸ் கிட்ட சொல்லிடுறேன், இந்த வாரம் விஜேஎஸ் வருவார்ல அப்ப இருக்கு உனக்கு அப்படின்ற மாதிரி த்ரெட்னிங் தான். அதாவது விஜே பார்வதிக்கும் கமருதீனுக்கும் ஒரு விஷயம் நடந்ததை நம்மளும் தான் பாத்துட்டு இருந்தோம், ஓகேவா? அதாவது இது எதை சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ப்ரோமோ நடந்தது பாத்தீங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ப்ரோமோல ஒரு விஷயம் வந்ததுல, அதாவது VJ Parvathy வந்து diwagar சொல்லிருப்பாங்க, அவன் தொடர்றதெல்லாம் வந்து கொஞ்சம் தப்பா இருக்க மாதிரி தெரியுது, ஒரு பவுண்டரிஸ் வச்சு நான் பழகிட்டு இருக்கேன், அந்த பவுண்டரிஸ் எல்லாம் இல்லாம கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் லெவல் போற மாதிரி தெரியுதுன்னு சொல்லியிருந்தாங்களே, அதெல்லாம் வந்து இங்க மீன் பண்றாரு போல. இதை உடனே சுதாரிச்சுட்டு VJ Parvathy என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் என் என்னோட மேட்டரை பத்தி பேசாத, எனக்கு தெரியும் என் மேட்டரை எங்க பேசணும் எப்படி பேசணும்னு சொல்லிட்டு, என்னோட இதுல நீ இன்டர்ஃபயரா ஆவாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி விஜே பார்வதியும் காண்டாயிட்டாங்க. அப்ப VJ Parvathy செம்ம காண்டாயிட்டாங்க. Kamrudin போயிட்டு வாக்குவாதத்துல ஈடுபடுறாரு. நான் என்னம்மா உன்னை வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்ண, நான் என்னம்மா உங்ககிட்ட வந்து தப்பா பாடணும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்க, diwagar வந்து அதெல்லாம் உங்ககிட்ட எதுக்கு சொல்ல, நான் விஜேஎஸ் கிட்ட சொல்லிக்கிறேன்ற மாதிரி அவரு சொல்ல, நம்ம VJ Parvathy வந்து திவாகரை பார்த்து கத்திட்டு என்னை பத்தி எதுவுமே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் பாட்டில் தூக்கி போட்டு அடிச்சுட்டு அவங்க பாட்டுன்னு போயிட்டாங்க. இதுல என்ன ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குதுன்னா, diwagar புரிஞ்சு பண்றாரா இல்ல தெரியாம பண்றாரா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவர் தெளிவா பிளான் போட்டு ஒரு கேம் இந்த வீட்டுல ஆடிட்டு இருக்காரு, அது யாருக்கும் புரிய மாட்டேங்குது. அதாவது ஒருத்தரை ட்ரிகர் பண்ணி விட்டோம்னா அவன் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போவான்னு சொல்லிட்டு அந்த வேர்டை யூஸ் பண்றாரு. இன்னமும் அந்த வீட்டுல வந்து தரங்கெட்ட வார்த்தையை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காப்புல. உனக்கு என்ன தராதாரம் இருக்கு என்னை பத்தி பேசுறதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம கமருதீனை பத்தி நம்ம வீட்டு தலையான பிரவீன் ராஜ் அவர்கள்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாரு. அவனுக்கு என்னப்பா தராதாரம் இருக்கு என்னை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு அப்படின்ட்டு, உனக்கு என்னப்பா தராதாரம் எல்லாம் இருக்கு அப்படிதான் வந்து நம்மளுக்கு கேட்க தோணுது மக்கள் இங்க பார்த்தா. அது மட்டும் இல்ல, நம்ம வியன்னா கிட்ட போயிட்டு அவர் சொல்லிட்டு இருக்கும் போது கூட சாக்கடைங்கெல்லாம் அப்படிதான் இருக்கும், சாக்கடை வந்து சாக்கடையா தான் மணக்கும், சந்தனம் சந்தனம் மாதிரி மணக்கும்லாம் அங்க ஒரு எடுத்துக்காட்டு எக்ஸாம்பிள் சொல்லிட்டு இருக்கீங்க. அப்ப நீங்க சாக்கடைன்னு சொன்னது யாரு? கமருதீன. சந்தனம் நீங்களா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. வேர்ட்ஸ பயங்கரமா விடுறாப்புல. அது மட்டும் இல்ல, நிறைய விஷயத்த லைவ்லயே கட் பண்ணிருக்காங்க மக்களே. லைவ்ல Kamrudin வந்து பேசிட்டு இருக்கும்போது, அதாவது அவர் வந்து ஒரு ஆக்ஷன் பண்ணாருன்னு சொன்னல, diwagar வந்து அந்த பார்வதி மேட்டரை பத்தி சொல்லும் போது அந்த இடத்துல நடுவுல ஒரு கட்டு, ஓகேவா, கட் பண்ணிட்டு டைரக்டா வந்து பார்வதி அங்க அழுகுற சீனை காமிக்கிறாங்க. அதாவது பார்வதி பிரவீன் ராஜ் எல்லாரும் வந்து நின்று அங்க வந்து ஒரு விஷயம் பேசிட்டு இருக்காங்க. அப்ப பார்வதி கோவப்படுறதையும் பார்க்க முடிஞ்சது, அழுகுறதையும் பார்க்க முடிஞ்சது, ஓகேவா? ஆனா அந்த இடத்துல diwagar என்ன பேசினாருன்னு சொல்லிட்டு காமிக்கவே இல்ல, அதை வந்து கிளீனா கட் பண்ணிருக்காங்க. அதாவது இவங்க யாரை காப்பாத்துறதுக்கு பிளான் போடுறாங்கன்னு தெரியல விஜய் டிவி, அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா லைவ்லயே ஒரு விஷயத்த கட் பண்றீங்கன்னா வேற ஏதோ ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. diwagar எல்லாரையும் வச்சு தரமா ஒரு கேம் ஆடுறாப்புல, அது இங்க இருக்க யாருக்கும் தெரியல. ஆனா அவர் வந்து ஒரு இன்னசென்ட், அவர் வந்து கால் கொஞ்சம் நடக்க முடியல, அவர் வந்து ஹேண்டிகேப்பா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டுலாம் இங்கெல்லாம் நிறைய வந்து சிம்பத்தி எல்லாம் கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்களாம் யாருன்னே எனக்கு புரிய மாட்டேங்குது. diwagar அதாவது அவர் ஒரு ஆளு எல்லாரையும் பத்தி கேவலமா ப்ரொஜெக்ட் பண்றாப்ல. அதாவது அக்கா தம்பி பாண்டிங்க கொச்சப்பத்துறாரு. அதுக்கப்புறமேட்டு நம்ம கமருதீனோட பர்சனல் லைஃப பத்தி கேவலமா பேசுறாரு. என்னோட பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியுமான்னு சொல்றாரு. அப்புறம் உனக்கு என்ன தகுதி தராதாரெல்லாம் இருக்கு எங்க கிட்ட பேசுறதுக்குன்ற மாதிரி எல்லாம் ஒரு விஷயத்துல வர்றாரு. அதாவது லிட்ரலா தான் தான் மத்தவங்களாம் நம்மளுக்கு கீழே தான் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு நம்ம திவாகருக்கு வெளியே இருந்தே நம்மளுக்கு தெரியும். அவருக்கு அந்த மைண்ட் செட் இருக்கு மக்களே, ஓகேவா? அவர் வந்து யாரும் வந்து எதிர்த்துடவே கூடாது. அப்படி எதிர்த்துட்டாங்கன்னா என்ன மாதிரியான வேர்ட்ஸ் சொன்னாலும் கேவலமா வந்து அவங்க மேல வந்து போர்ட்ரே பண்ணுவாப்ல. அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. Kamrudin நல்லவன் நான் சொல்ல வரல மக்களே. Kamrudin என்னதான் கெட்டவனா இருந்தாலும் அவன் கூட வந்து VJ Parvathy போன வாரம் ஃபுல்லா சுத்திட்டு இருந்தாங்க. அது எல்லாராலையும் பார்க்க முடிஞ்சுது, ஓகேவா? அவன் தொடர்றதெல்லாம் தப்பா தெரியுதுன்னா நீங்க கூட தான் அவன் மேல கால் போட்டு உக்கா படுத்து தூங்கிட்டுலாம் இருந்தீங்க. அதெல்லாம் பார்க்க முடிஞ்சது லைவ்ல, ஓகேவா? உங்களுக்கு அவன் ஒரு ஸ்பேஸ் கொடுத்தா அவனுக்கு நீங்க ஒரு ஸ்பேஸ் கொடுத்தீங்க. இதெல்லாம் தெரிஞ்சுதான் VJ Parvathy வந்து இதெல்லாம் எங்கன்னா வெளியே போய் தப்பா போயிட போகுதுன்னு சொல்லிட்டு தான் இந்த விஷயத்தை யாரும் பேசாதீங்க, நான் என்னோட விஷயத்தை நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுன்னு திவாகர்கிட்ட கத்திட்டு உள்ள போய் அழுவதையும் பார்க்க முடிஞ்சுது, ஓகேவா? லிட்டரலா ரெண்டு பேர் மேலயுமே தப்பு இருக்கு, ஓகே? அதனால அவங்கள பத்தி நம்ம எதுவுமே பேசுற மாதிரி இல்ல. அதே மாதிரி நம்ம கமருதீனும் வந்து கையில ஒரு விஷயம் எல்லாம் எழுதி காமிச்சாப்ல, அதுவும் தப்பு தான். ஸ்பேஸ் கொடுத்தாங்க, ரெண்டு பேருமே ரெண்டு பேருக்கும் ஸ்பேஸ் கொடுத்துக்கிட்டாங்க. ரெண்டு பேர் பண்ணதுமே தப்பு தான், ஓகேவா? அது அவங்களுக்குள்ள இருக்க மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங். அவங்க என்ன வேணாலும் வந்து பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் பேசிக்கலாம். அது வந்து உங்களுக்கு என்ன விஷயம் அப்படின்றதா எனக்கு புரிய மாட்டேது. அந்த ஒரு விஷயம் உங்ககிட்ட VJ Parvathy சொன்னா அது உங்களுக்குள்ள வச்சுக்கணும். ஆனா நீங்க இங்க என்ன என்ன ஒரு கார்டு எடுத்துட்டு வந்து வைக்கிறீங்கன்னா, இந்த மாதிரி பொண்ணுங்கெல்லாம் வந்து தப்பா வந்து ப்ரொஜெக்ட், அதாவது Kamrudin வந்து தப்பா தொடறான், தப்பா ஒரு விஷயம் பண்றான்னு சொல்லிட்டு ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்றீங்க. ஏன்னா உங்களுக்கு Kamrudin பிடிக்காதனால அவன் வெளியே போயிடுவான்னு சொல்லிட்டு வர ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கீங்க. அவ்வளவுதான், இந்த வாரம் தர மாட்டான், இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க, அவங்க வெளியே அனுப்பிச்சிருவாங்க வெளியே அனுப்பிச்சிருவாங்கன்னு சீனா போட்டுட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம என்ன எல்கேஜி பையன் மாதிரி நான் வந்து விஜய் சேதுபதி சேட்டை கம்ப்ளைண்ட் பண்றேன், வா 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 அப்படின்ற மாதிரி ஒருத்தனை வந்து த்ரெட்னிங் பண்றீங்க. நீ நீ என்னதான் மைண்ட் செட்ல கேம் ஆட வந்திருக்கேன்னு எனக்கு புரியல, ஓகேவா? ஒருத்தரை பேடாவே ப்ரொஜெக்ட் பண்ணி நம்ம வந்து நல்லவன் ஆயிடலான்னு மட்டும் நினைக்காத, உன்னோட ஒரிஜினல் கேரக்டரும் வெளியே வந்துட்டே இருக்கு. அது வந்து இந்த வாட்டி கண்டிப்பா விஜேஎஸ் நிறைய விஷயத்தை அட்ரஸ் பண்ணணும்னு நாங்க நினைக்கிறோம். இல்லைன்னா விஜேஎஸ் கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க, உண்மையா சொல்றேன். இதுக்கெல்லாம் வந்து நம்ம தலைவர் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நேத்து சம்பத்தையே வேற மாதிரி செஞ்சு விட்டுருப்பாப்ல. திவாகரெல்லாம் என்னன்னு பேசியே இருக்க முடியாது, கிளி கிளின்னு கிழிச்சு தொங்க விட்டுருப்பாரு. இந்த மாதிரி ஆஹ் உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேக்குறது, அதுக்கப்புறம் அக்கா தங்கச்சி பாண்டிங் எல்லாம் வந்து கேவ கேவலப்படுத்துறது, இதெல்லாம் வந்து விஜேஎஸ் வந்து கேட்க மாட்டேங்கிறார். நான் கமலா இருந்தாருன்னு வச்சுக்கேன், கிழிச்சு தொங்க விட்டுருப்பாப்ல, ஓகேவா? இதெல்லாம் இங்க மெயினா அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயம் மக்களே. அதுவும் இவர் பண்ணுவாரோன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். இதுதான் மக்களே லைவ்ல போயிட்டு இருக்கு. லைவ்ல அந்த அளவுக்கு ஒன்னும் டாஸ்க் வைக்கல, அதாவது அவங்களோட சொந்த கதையை சொல்ற டாஸ்க் மட்டும் தான் போயிட்டு இருக்கு. இப்பதான் வந்து அடுத்த டாஸ்க் ரெடி பண்றாங்க. அந்த லாக்கருக்கான டாஸ்க் வந்து, அதாவது weekly task round three last ரவுண்டுன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த ரவுண்டுக்கான டாஸ்க் வந்துச்சு, அது என்ன ஏதுன்றதெல்லாம் அடுத்த வீடியோல சொல்றேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.